தலைவணங்கி ஃபர்ஸ்ட் நன்றி சொல்கிறேன். இன்னைக்கு ஃபினான்ஷியல் இயர் ஸ்டார்ட் ஆகுனாலும் நீங்கள் கொடுத்த சப்போர்ட்னால தான் 2024 and 25 financial year வந்து பயங்கர சக்ஸஸாக எங்கள் பிள்ளைங்களாம் பெரிய லெவலில் டேர்ன் ஓவர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் உலகம் முழுவதும் Fashion with Kirthi YouTube channel, Insta channel, Facebook பார்த்து எங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு தலைவணங்கி நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி 2025 அண்ட் 26க்கு ஃபினான்ஷியல் இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் இன்னும் நிறைய சப்போர்ட் கொடுங்க. எங்கள் பிள்ளைங்க பார்த்து பார்த்து, இப்போ நான் ஒரு சாரி இப்போ கட்டுறேன்னா, ஸோ நீங்கள் பார்த்து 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 எடுப்பாங்க. குவாலிட்டியும் நியாயமான விலை தரம், ஃப்ரீ ஷிப்பிங் கேட்டிருக்கேன், கொடுத்துட்றேன்றாங்க மேக்ஸிமம் எல்லாருமே. ஸோ நீங்கள் இன்னும் நிறைய சப்போர்ட் கொடுக்கணும். எனக்கு ஃபினான்ஷியல் ஃபர்ஸ்ட் டேவே வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி இன்னைக்கு சதுர்த்தி. நேற்று அப்பன் முருகன்கிட்ட போயிட்டு திருச்செந்தூரில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இனிமே இந்த கையில் படக்கூடிய அத்தனையுமே பொண்ணாக இருக்கணும். எல்லாருமே நல்லா வியாபாரம் பண்ணி பெரிய லெவலில் வரணுன்றது என்னோட ஆசைகள். அதே மாதிரி முருகரோட ஆசீர்வாதம்லாம் நேற்று சாதாரண விஷயம் கிடையாது. திருச்செந்தூர் முருகரில் நான் போகும்போது ஒரு 10 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பெரிய மாலை, ரோஜா பூ மாலை, அதை வாங்கிட்டு போனேன். ஆனால் நேற்று தங்க கவசத்தில் முருகருக்கு அந்த ரோஜா பூ மாலை மட்டும் அப்படியே ஃபுல்லாக போட்டாங்க. தூரமாக இருந்து பார்த்தா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்புறம் போய் பக்கத்தில் இருந்து பார்க்கும் பொழுதும் வார்த்தையிலலாம் சொல்ல முடியாது, கோடி புண்ணியம். நேற்று என்னோட ரோஜா பூ மாலை அப்படியே அப்பனுக்கு தனியாக அப்படியே தங்க கவசத்தில் பார்த்தது. அதே மாதிரி எல்லாருமே நேற்று தங்க கவசத்தில் பார்த்த மாதிரி ஜொலிக்கணும், நிறைய சேரணும், ஆயுள் ஆரோக்கியத்தோட எல்லா குடும்பத்தோட நல்லா இருக்கணும். இந்த வருடம் நிறைய லாபம் எடுக்கணும். நீங்கள் எல்லாருமே உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு தலைவணங்கி நன்றி. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் தான் நாங்கள் இங்கே நிற்கிறதுக்கு காரணம். Love you all. Thank you so much.